ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. தாம்பத்திய உறவு என்பது உடலுக்கும் மனதுக்கும் நன்மை பயக்கும் ஒன்றுங்க. இதை சரியான முறையில் கையாளும் போது நீண்ட ஆரோக்கியமான வாழ்வை பெறலாங்க. ஆனால் இதில் அளவுக்கு அதிகமாக ஈடுபடுவது என்பது உடலை சோர்வடைய செய்யும். ஆன்மீகம் மற்றும் மருத்துவ ரீதியாக சொல்லப்படும் சில விஷயங்களை பற்றி பார்க்கலாங்க. வாரத்திற்கு ஒரு முறை தாம்பத்திய உறவு கொள்வது உடல் சூடு, குளிர்ச்சி, வாய்வு ஆகிய மூன்று தோஷங்களையும் சமநிலையில் வைத்திருக்க உதவுங்க. இது உடலுக்கு நன்மையை தருவதோடு மன அமைதியையும் நீண்ட ஆயுளையும் கொடுக்குங்க. வாரத்திற்கு இரண்டு முறை உறவு கொள்வது உடலுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இதுவும் ஓரளவுக்கு ஆரோக்கியமானதுதான். தினமும் தாம்பத்திய உறவில் ஈடுபடுவது உடலை மிகவும் சோர்வடைய செய்யுங்க. இது உடலின் சக்தியை பெருமளவு குறைத்து பலவீனப்படுத்தும். ஒரு துளி விந்து உருவாவதற்கு எழுபத்தி ரெண்டு துளி ரத்தம் தேவைப்படுகிறது என்று ஆயுர்வேதத்தில் சொல்லப்படுதுங்க. இதன் மூலம் விந்துவின் முக்கியத்துவத்தை நீங்க புரிஞ்சுக்கலாம். இதை வீணாக்காமல் பாதுகாப்பது உடலுக்கு நல்லதுங்க. நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளை பெற விரும்பும் தம்பதிகள் சில விஷயங்களை கவனத்துல கொள்ளணுங்க. உணவுக்கு பிறகு, அதாவது இரவு உணவு உண்டவுடன் உடனே உறவில் ஈடுபடக்கூடாது. சாப்பிட்ட உணவு செரிமானமாகும் வரை சிறிது நேரம் உலாவணுங்க. கோபம், பயம், அச்சம், சோம்பல் போன்ற எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் மன அமைதியுடன் இருக்கணும். தூக்க கலக்கத்துடன் உறவில் ஈடுபடுவதை தவிர்க்கணுங்க. கணவன் மனைவி இருவரும் மனமொத்து ஆசையுடன் உறவில் ஈடுபடணும். படுக்கையில் வலது இடது பக்கம் சாயாமலும் கை கால்களை முடக்காமலும் சமமான நிலையில படுக்கணுங்க. உறவு முடிந்ததும் சிறிது நேரம் மட்டும் ஆழ்ந்த நித்திரையில் இருப்பது போல இருக்கணுங்க. அப்போதுதான் இன்பம் கருப்பையை முழுமையாக சென்றடையும். இதனால் வீரியம் சோர்வடையாது. உறவு முடிந்ததும் மனைவி உடனே எழுந்திருக்காமல், குப்புறப்படுக்காமல், சாயாமல் மல்லாந்து பத்து நிமிடங்கள் படுத்திருக்கணுங்க. அதன் பிறகு சுத்தம் செஞ்சுக்கலாம். இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல குழந்தைகளை பெறும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.